மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு பிரபலமான கோவிலாகும். இது பகவதி அம்மனை, பார்வதி தேவியின் வடிவம், அர்ப்பணிக்கப்பட்டு உள்ளது. இந்த கோவிலை பெண்களின் சபரிமலை என அழைப்பதும் அதன் சிறப்பை காட்டுகிறது. புராணக்கதை சகே பரசுராமா இங்குள்ள அம்மனை உருவாக்கியதாக நம்பப்படுகிறது. அம்மன் சிலை தானாகவே உருவானது என்ற நிகழ்வு கோவிலின் ஆன்மீக முக்கியத்துவத்தை அதிகரிக்கிறது. மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் 2004ஆம் ஆண்டு துனிசாமி சுனாமி நிகழ்வின் போது மிக்க முக்கியமான புராணமும் நம்பிக்கையும் கொண்ட இடமாக மாறியது. அந்த நேரத்தில் சுனாமி அலைகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல இடங்களை மோசமாக பாதித்தன. ஆனால் மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் மற்றும் அதன் அருகிலுள்ள பகுதி தெய்வீக கிருபையால் அசாதாரணமாக பாதுகாக்கப்பட்டது என்று அப்பகுதி மக்கள் நம்புகின்றனர். சுனாமி பின் கோவிலின் முக்கியத்துவம். மண்டைக்காடு பகவதி அம்மன் தெய்வீகமான பாதுகாப்பை வழங்கும் அம்மனாக கருதப்பட்டு பக்தர்கள் அனைவருக்கும் ஒரு நம்பிக்கை தீபமாக மாறினார். பலரும் சுனாமி மண்டியிடாததற்கான காரணமாக அம்மனின் கிருபையையே குறிப்பிடுகிறார்கள். இந்த நிகழ்வு மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவிலின் ஆன்மீக சக்தியையும் மக்களின் மனங்களில் அந்த அம்மனின் இடத்தையும் மேலும் உயர்த்தியது. இது தொடர்பான மேலும் தகவல் அல்லது சம்பவங்கள் தேவைப்பட்டால் கூறுங்கள்.